சுவாமியே சரணமுருகா. ஓம் சுவாமியே சரணமுருகா.
யார் வந்திருக்கிறது? யாரு சாமி? அட தெய்வமே, தெய்வமே சாமி, எங்க இருந்து வந்திருக்கே? யார் நீங்க? அட கடவுளே, கடவுளே.
சாமி வந்தது யாருப்பா?
எப்பா
ஆ, வந்தது வந்துட்டீங்க.
வந்துட்டேன்டா.
ஊருக்கு நல்வாக்கெல்லாம் சொல்லிட்டு போங்க.
சொல்லிட்டு போங்க.
ஊர்ல மழை பெய்யுமா?
நல்லா இருக்கும்டா, மழை பெய்யும்டா.
எப்ப பெய்யும்?
நான் சொல்றேன் பெய்யும்டா.
எப்ப சாமி பெய்யும்?
எப்பா
பெய்யும் இல்லடா,
எப்ப சாமி?
இல்லை சாமி மேலே பார்க்குது.
மேகம் குடிச்சா பெய்யும்டா.
சரி, இங்க நிக்கிறதெல்லாம் யாரு?
இதெல்லாம் ஏன் மட்டும் குஞ்சப்பா.
இப்போ உங்க குஞ்சு எங்க போச்சு
உங்க குஞ்சு
சாமி? இந்த வந்துட்டீங்க. இந்த பொண்ணு மாப்பிள்ளைக்கு பொருத்தம் சரியா இருக்கான்னு பாருங்க.
பாருங்க, அதை பாருங்க.
சேர்ந்து நிக்க சொல்லப்பா.
நின்றுச்சு சாமி.
சேர்ந்து இல்லைம்மா,
என்ன சாமி பொருத்தம்?
சரியா இருக்கா?
எத்தனை பொருத்தம் இருக்கு?
அப்படி அப்படி கேக்குது. நூத்தி இருபத்தி ஏழு ஒருத்தர் இருக்கப்பா.
அதேப்பா நூ நூற்றி நாற்பத்தஞ்சுன்னு சொன்னாலும் பத்துக்குருவான்.
நூத்தி இருபத்தி ஏழா?
நீ சரக்குல ஏறா
சாமி சொன்னா சரியா தான் இருக்கேன்.
அப்பா.
சாமி வந்தது யாருன்னு தான் சொல்லு சாமி.
ஏப்பா நான் தானப்பா.
நான் தானா? யாரு
யாரு சொல்லு?
அடே என்ன ஆட்டி வைக்கிறவன் ஒருத்தன்டா.
இப்ப யாரு யாரு
ஆடு யாருன்னு சொல்லு சாமி.
நானாடா ஆடுறேன், அவன் தான்டா ஆடுறான்.
யாருன்னு சொல்லு
நான் தான்டா.
சொல்லு? வந்தது யாரு
சாமி.
சொல்லுவே? யாரு
தெரிஞ்சுக்கிட்டேன் தெரிஞ்சுக்கிட்டேன் சாமி, தெரிஞ்சுக்கிட்டேன்.
யாருப்பா?
நீங்க தானே குத்து கருப்புரு.
நொண்டி கருப்பு, குத்து கருப்பு இல்ல, மொத்து கருப்பு இல்ல.
குத்தாட்டம் போடும் போதே தெரியும் சாமி.
நான் தானப்பா, நான் தான்டா வந்திருக்கேன்.
யாரு சாமி வந்தது?
யாரு சொல்லுங்க?
யாரு
டேய் உங்களோட தான்டா வண்டியில் வந்து எழுச்சு. அப்ப அப்புறம் யார் யாரு கேட்டா நக்கல் மாரி பண்ணிக்கலாடா. பாரு முருகா கேள்வி நீ அஜாடு இருக்கா?
சாமி? இல்லையா அது?
வள்ளி வன வேடன வண்டி அல்ல, வள்ளி வள்ளி வன வேடனாக வந்தது நாமே, வடி வீரனாக வந்திருப்பது மாமி.
சுவாமி சுவாமி
உம்மை மணந்துள்ளதற்காகவே யாம் புரிந்த நாடகங்களில் இதுவும் ஒன்று. எம்மை மணந்துள்ள சம்மதம் தானே?
வரம் தர வேண்டும் சுவாமி.
என்ன வர வேண்டும்?
இன்று முதல் உலக மக்கள் எல்லாம் தெய்வ யானை வள்ளி என்று அழைக்காமல் வள்ளி தேவசேனா சமேத சுப்பிரமணியர் எனவே அழைக்க வேண்டும் சுவாமி.
அப்படியாகட்டும், தங்கள் விருப்பப்படி நடக்கட்டும். வரத்தை தந்தோம் முழங்கட்டும் மங்களவாத்தியம்.
நாடு செழிக்க வேணும், நல்ல மழை பெய்யவன். நாடு செழிக்க வேணும், நல்ல மழை பெய்யவன். ஊரு செழிக்க வேணும், யானை தங்கமே ஊரெல்லாம் வாழ வேணும்.
பட்டி பெருக வேணும், பால் பான பொங்க வேணும்,
பட்டி பெருக வேணும், பால் பானை பொங்க வேணும்.
நாட்டு மக்கள் எல்லோருமே ஞான தங்கமே அதிபதியா வாழ்க ஞான தங்கமே.
ஊரெல்லாம் வாழ வேணும். தவ திரு டி டி சங்கரா சுவாமிகள் வாழ்க வாழ்க. கைலாசநாதருக்கு பிரசன்னா தேவிக்கு ஆஞ்சநேய மூர்த்திக்கு ஜெய ராம ஜெயம்.
இதுகாரம் நாடகத்தினை கண்டுகளித்த ரசிக பெருமக்கள் அத்தனை பேருக்கு மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொண்டு ஒலிபெருக்கி மிக அற்புதமாக அமைத்துக் கொடுத்த எங்களது ஈஸ்வரி ஒலிபெருக்கி லைத்தாருக்கும் உளம் கணிந்த நன்றி தெரிவித்து இந்த நாடகத்தினை மிக தெல்ல தெளிவாக ஒளிப்பதிவினை செய்த எங்களது mannar media யூடியூப் சேனல் ரெண்டுமே வையா மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி. எங்களுடைய இறைப்பணியை இனிதே நிறைவு செய்கின்றோம். நன்றி. நன்றி. வணக்கம் வணக்கம் வணக்கம்.